தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
இந்த மாதிரி புல்லட் லோன் அப்ளை பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய தொகைக்கு almost sixty five to seventy percent தான் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். நீங்கள் எடுத்துகிட்டு போகிற தங்க நகை உங்களோடது அப்படின்னு அதோட ரிசீட்டு, பில் ஏதாவது நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்படி எதுவும் இல்லை, இது ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி குடும்ப நகை அப்படின்னா இந்த நியூ ரூல்ஸ் படி கோல்டு மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட சில்வர் இருந்தால் கூட அதை பிளெட்ஜ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த லெண்டர் உங்களுக்கு ஏழு நாளுக்குள்ள உங்க நகையை திருப்பி கொடுக்கணும். அப்படி அவங்க செய்ய தவறினா டிலே பண்ற ஒவ்வொரு நாளுமே the lender has to compensate you by five thousand rupees per day. Nanayam channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ரீசெண்டாக ஆர்பிஐ தங்க கடன் ரூல்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போத் பாரோவர்ஸ் அண்ட் லெண்டர்ஸ் ரெண்டு தரப்புலையுமே நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. முதல்ல பாரோவர்ஸ்க்கு என்னெல்லாம் சேஞ்சஸ் அப்ளை ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்க தங்கம் எடுத்துக்கிட்டு லோன் வாங்குறதுக்கு அப்ளை பண்ண போனீங்கன்னா எல்டிவி, அதாவது லோன் டு வேல்யூ அப்படிங்கிற ரேஷியோ பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். இந்த எல்டிவி கோவிட் டைம்ல எயிட்டி பர்சன்டா அதிகரிச்சிருந்தாங்க. இப்போ அதை செவன்டி ஃபைவ் பர்சன்டா குறைச்சிருக்காங்க. அண்ட் இந்த L T V value will now be uniform across both banks and N B F Cs. அதாவது நீங்க தங்க கடன் கொடுக்குற கம்பெனிஸ்க்கு போனாலும் எல்டிவி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான், பேங்க்ல தங்க கடன் அப்ளை பண்ணாலுமே இது செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வரும். ஒன்ஸ் நீங்க கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை ரெண்டு விதமா ரீபே பண்ணலாம். அதாவது பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டையுமே நீங்க இஎம்ஐயா கட்டலாம். இது ஒரு மெத்தட். இந்த மெத்தடுக்கு L T V will remain at seventy five percent. But பெரும்பாலானோர் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டு கடன் எடுத்துட்டு வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் பே பண்ணுவாங்க. Only at the end of the tenure அவங்க அந்த பிரின்சிபலை ரீபே பண்ணுவாங்க. இந்த மாதிரி பே பண்ற method is called bullet loan. இந்த புல்லட் லோன்ஸுக்கு இப்போ டென்யூர் டுவெல் மந்த்ஸ் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புல்லட் லோன் எடுத்தீங்கன்னா உங்க எல்டிவி பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் ரெண்டையும் சேர்ந்து வரும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு one lakh gold loan apply பண்றீங்க. அப்போ செவன்டி ஃபைவ் தௌசண்ட்ல பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட், அதாவது அறுபத்தெட்டாயிரம் பிரின்சிபல் ஏழாயிரம் வட்டி ரெண்டுத்தையும் சேர்த்து தான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்டிவி அப்படின்னு உங்களுக்கு அலோகேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி புல்லட் லோன் அப்ளை பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய தொகைக்கு almost sixty five to seventy percent தான் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். ஸோ இதை டிட்டர்மின் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி கோல்டு எடுத்துட்டு போங்க. மூணாவது ப்ரூஃப் ஆஃப் ஓனர்ஷிப். நீங்க எடுத்துட்டு போற தங்க நகை உங்களோடது அப்படின்னு அதோட ரிசீட்டு, பில் ஏதாவது நீங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்படி எதுவும் இல்லை, இது ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி குடும்ப நகை அப்படின்னா ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். என்ன ஐட்டம்ஸ்லாம் எலிஜிபிள் ஃபார் கோல்ட் லோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold ornaments and gold coin. Gold ornaments நம்மளோட ஜுவல்லரி எல்லாம் வைக்கலாம். பட் ஒரு பாரோவர் மேக்ஸிமம் ஒரு கிலோ தான் வைக்க முடியும். அதாவது நூத்தி இருபத்தஞ்சு சவரன் வரைக்கும் பர் பாரோவருக்கு கோல்ட் லோன் எலிஜிபிள். இதே காயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா bank issued coins up to fifty grams allow பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூ ரூல்ஸ் படி கோல்டு மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட சில்வர் இருந்தால் கூட அதை பிளெட்ஜ் பண்ணலாம். For example nine two five அப்படிங்கிற சில்வர் ஆர்னமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா இதில் நீங்கள் சில்வர் லோன் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் பேங்க் இஷ்யூட் சில்வர் காயின்ஸ் இருந்தாலுமே அதுக்குமே நீங்கள் பிளெட்ஜ் பண்ணி லோன் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் லெண்டர்ஸ் சைடில் என்னெல்லாம் ரூல்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். லெண்டர்ஸ் ஃபர்ஸ்ட் அவங்க இஷ்யூ பண்ண போகிற லோனை கிளாசிஃபை பண்ணணும். அதாவது income generating loan or consumption loan. Supposing ஒருத்தர் கடன் எடுக்கிறாரு கோல்டு வச்சு, அந்த கடனை வச்சு அவங்க ஒரு தொழில் முனைய போறாங்க, இல்லை விவசாயம் பண்ண போறாங்க, பிற்காலத்துல அதுலேருந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆக போகுது அப்படின்னா அதெல்லாம் will get classified as income generating loans. இதுவே நீங்க கோல்டு பிளட்ஜ் பண்ணி அதுலேருந்து கடன் எடுத்து அதை செலவு பண்ண போறீங்க, இல்லை இன்னொரு கடனை அடைக்க போறீங்க அப்படின்னா அதெல்லாம் கன்சம்ஷன் loans. ஏன் இந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் ஜென்ரேட்டிங் லோன்ஸுக்கு L T V can go up to eighty percent. ஆனால் கன்சம்ஷன் லோன்ஸுக்கு எல்டிவி செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு ஆர்பிஐ ரூல் போட்டிருக்காங்க. ரெண்டாவது, நீங்க பிளட்ஜ் பண்ற கோல்டுக்கு உங்க லெண்டர் ஒரு கோல்டு பியூரிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணும். நீங்க வைக்கிற கோல்டோட வெயிட் என்ன, அதோட தரம் என்ன, மற்றும் அதுல ஸ்டோன்ஸ் இருக்கா, அது என்ன டைப் ஆஃப் ஸ்டோன்ஸ், மற்றும் அதுல ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னு இத்தனை டீட்டெயில்ஸையும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணும். மூணாவது, ஒரு லோன் அக்ரிமெண்ட்டும் அவங்க உங்களுக்கு இஷ்யூ பண்ணணும். நீங்க எந்த விதமான நகையை வச்சிருக்கீங்க, அதனுடைய வெயிட்டு, தரம், பிளஸ் என்ன இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ண போறாங்க, அதோட ரீபேமெண்ட் ஸ்கெடியூல், நீங்க எப்படி ரீபே பண்ணணும், ரீபே பண்ண தவறினா உங்க மேல அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கலாம், என்ன மாதிரி கம்யூனிகேஷன் ப்ராசஸ் அவங்க கொடுக்கணும், பிளஸ் டிஃபால்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன மாதிரி auction process will kick in. இது மட்டும் இல்லாம நீங்க சப்போசிங் எல்லாம் கரெக்டாக பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க எப்படி அதை மீட்கலாம் அப்படின்னு எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸையும் ரெக்கார்ட் பண்ணி ஒரு loan agreement between lender and borrower sign பண்ணி அவங்க உங்களுக்கு இஷ்யூ பண்ணணும். சப்போசிங் உங்க லோன் எல்லாம் நீங்க சரிவர பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்க நகையை மீட்கிற டைம். இப்போ இந்த லெண்டர் உங்களுக்கு ஏழு நாளுக்குள்ள உங்க நகையை திருப்பி கொடுக்கணும். அப்படி அவங்க செய்ய தவறினா டிலே பண்ற ஒவ்வொரு நாளுமே the lender has to compensate you by five thousand rupees per day. இது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய complaints more than seven days ஆகி கூட நகையை மீட்க முடியல அப்படின்னு போயிருக்கு. Finally, cooperative banks and rural banks, இதுல ஒரு பாரோவருக்கு அஞ்சு லட்சத்துக்கு மேல கடன் கொடுக்க கூடாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் இவ்வளோ ரூல்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போத் பாரோவர் அண்ட் லெண்டர் சைட்ல நிறைய லாப்சஸ் வந்திருக்கு. இந்த முறைகேடுகளை சரி செய்யணும்னா இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டாதான் இது கொஞ்சம் டைட்டன் ஆகும் அப்படின்னு இதை ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா லாஸ்ட் ஒன் இயர்லயே gold loans பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது எட்டே முக்கால் லட்சம் கோடியிலேருந்து பதினோரு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. இந்த பதினோரு லட்சம் கோடியிலையுமே எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸோட போர்ட்ஃபோலியோ, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் என்பிஎஃப்சிஸோட portfolio. And recent six to nine மந்த்ஸ்லேயே இந்த என்பிஎஸ், அதாவது வாரா கடன் கோல்டு லோன்ல பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் உயர்ந்திருக்கு. இது ஒரு அபாயகரமான திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட six thousand eight hundred crores கடன் டிஃபால்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிஸ்டமிக் ரிஸ்கா உருவாகாம இருக்கிறதுக்கு ஆர்பிஐ ப்ரோஆக்டிவா இந்த ரூல்ஸை அறிவிச்சிருக்காங்க. பட் நீங்க ஜெனுவனா உங்களுக்கு ஒரு நீட் இருக்கு, அதாவது ஃபேமிலியில ஒரு ஹெல்த் கிரைசிஸ், இல்ல ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சி, இல்ல உங்களோட தொழில் பண்றதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வாங்க போறீங்க, இந்த மாதிரி ஜெனுவனான ரீசன்ஸ்க்காக நீங்க கோல்டு லோன் எடுக்க போக போறீங்க அண்ட் நீங்க ரெஸ்பான்சிபிளா இதை திருப்பி பே பண்ணிடுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி நபர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த புது ரூல்ஸால வராது.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.